சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், இஸ்ரேலின் புதிய எதிரி பாத்தா அமைப்பின் முக்கிய அதிகாரி கொலை, ஹமாஸ் படைகளின் சுரங்கப்பாதையில் மீட்கப்பட்ட சடலங்கள், அதிரடி பின்னணி என்ன, போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக எகிப்துக்கு செல்கின்ற ஹமாஸ் குழு மொத்தமாக அழித்துவிட துடித்தார், அவர்களுக்கு வினையாக முடிந்தது, போட்டு தாக்கிய ஜெலன்ஸ்கி. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலை சண்டைக்கிழுக்க வேண்டும் என்பது போல் லெபனானின் ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் தொடர் தாக்குதலினை மேற்கொண்டு வருகின்றனர். இருப்பினும் இஸ்ரேல் காசா மீது மேற்கொண்டு வருகின்ற கொடூரமான தாக்குதலை, அதாவது முழு அளவிலான யுத்தத்தினை இஸ்ரேல் மீது மேற்கொள்வதற்கு இன்னும் ஆரம்பிக்கவில்லை. ஏனெனில் ஹமாஸ் பிடித்து சென்ற பணைய கைதிகளை மீட்டு ஹமாஸை அழிக்கும் முக்கிய பணி காணப்படுகின்றது. இருப்பினும் ஹிஸ்புல்லா மீது முழு போர் ஏற்பட்டால் கண்டிப்பாக இஸ்ரேல் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தும் என்று இஸ்ரேல் ராணுவம் கூறுகின்றது. இந்நிலையில் இக்கட்டான நேரத்தில் எங்களுடன் இணைந்து செயற்பட்டு எங்களுக்கு ஆதரவளித்த ஹிஸ்புல்லா, ஹவுதிகள், ஈரானுக்கு எங்களின் நன்றிகள். உங்களால் தான் இஸ்ரேல் போர் பதற்றத்தில் காணப்படுகின்றது. நாம் ஒன்றிணைந்து காசாவில் போரிடுகின்ற இஸ்ரேலுக்கு பாடம் புகட்டுவோம் என்று ஹமாஸ் கூறுகின்றது. தெற்கு லெபனானில் வத்தாவின் மிக முக்கியமான அதிகாரி ஒருவரை இஸ்ரேலிய ராணுவ வீரர்கள் கொலை செய்து விட்டார்கள் என்ற தகவல்களும் பரவி வருகின்றன. இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேல் பொறுப்பேற்கவில்லை. இருப்பினும் ஹமாஸ் தலைவர் ஹனியே ஹிஸ்புல்லாவின் முக்கிய தளபதிகள் போல இந்த கொலை சம்பவத்தை இஸ்ரேல் தான் செய்திருக்கும் என்ற சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றன. பாதா அதிகாரி ஒருவரை இஸ்ரேல் கொலை செய்தது என்ற சம்பவம் பெரும் பிரச்சனையாக உருவெடுக்குமா என்று பார்த்தால், ஏற்கனவே ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஈரான், ஹவுதிகள் என்று நான்கு பக்கமும் எதிரிகளை சம்பாதித்து வைத்திருக்கும் இஸ்ரேலுக்கு இந்த சம்பவத்தை தொடர்ந்து பாதா அமைப்பும் புதிய எதிரியாக மாறியுள்ளதாக சர்வதேச ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். பாதா என்பது பலஸ்தீனிய தேசியவாத மற்றும் சமூக ஜனநாயக அரசியல் கட்சியாகும். இந்த தலைவராக மஹ்மூத் அப்பாஸ் இருக்கின்றார். இவரை அதிகாரப்பூர்வமாக பலஸ்தீனத்தின் பிரதிபலிக்கின்ற ஒருவராவார். இவர்களின் கொள்கை ஃப்ரீ பலஸ்தீன், அதாவது சுதந்திர பலஸ்தீனம் என்பதாகும். இந்நிலையில்தான் ஹாலில் மதாக் என்ற முக்கியமான பாத்தாவின் உறுப்பினர் காரில் பயணம் செய்து கொண்டிருந்த போது இவரை விமானப்படை மூலம் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொலை செய்திருக்கின்றது. தீவிரமாக நடைபெற்று வருகின்ற போருக்கு மத்தியில் எதற்காக இஸ்ரேல் பாத்தாவின் முக்கிய அதிகாரியை கொலை செய்தார்கள் என்ற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கின்றது. கேள்விகளுக்கான பதிலாக காசாவில் ஒப்பந்தத்தின் மூலம் போர் ஏற்பட்டால் காசாவின் முழு அதிகாரமும் பாத்தா அமைப்பிடம் கொடுக்க வேண்டும். இருநாட்டு தீர்வே சரியானது என்று உலக நாடுகள் பல தெரிவித்துள்ள நிலையில்தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. ஆக யுத்தத்தின் பின்னர் காசாவின் முழு கட்டுப்பாட்டினையும் இஸ்ரேல் கொண்டிருக்க வேண்டும் என்ற எண்ணம் எதிலிருந்து தெளிவாகின்றது. பாத்தா அமைப்பினை இஸ்ரேல் சீண்டினால் அது ஹமாஸ் ஹிஸ்புல்லாவுடன் இணையுமா என்று எதிர்பார்ப்பும் தற்போது அதிகரித்துள்ளது. அடுத்து பணைய கைதிகளை மீட்பதற்காக போராடி வருகின்ற இஸ்ரேல் ராணுவத்திற்கு அவர்களின் உடல்கள் மட்டும் கிடைத்து வருவதாகவே கூறப்படுகின்றது. அதன்படி ஹமாஸ் படைகளின் சுரங்கப்பாதையில் துப்பாக்கி குண்டு காயங்களுடன் பிரித்தானியர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த பிரித்தானியருடன் மேலும் 5 இஸ்ரேலிய பணைய கைதிகளின் சடலங்களும் மீட்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அனைவரும் காசா பகுதியில் வைத்து படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வருகின்றது.
கடந்த செவ்வாய்க்கிழமை ஹமாஸ் சுரங்கப்பாதைக்குள் அதிரடியாக நுழைந்த இஸ்ரேலிய ராணுவம் நிலப்பரப்பிலிருந்து 30 அடி ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ள சுரங்கப்பாதையிலிருந்து சடலங்களையும் அதனுடன் ஹமாஸ் படைகளின் ஆயுத குவியலையும் மீட்டுள்ளது. 51 வயதான பிரித்தானியரை இவ்வாறு மீட்கப்பட்டிருக்கின்றார். இவர் கடந்த அக்டோபர் மாதம் நடந்த தாக்குதலில் ஹமாஸ் படைகளால் கைது செய்யப்பட்டார். இவரது சகோதரி பல மாதங்களாக இவரின் விடுதலைக்காக போராடி வருகின்றார். தரவுகளின் அடிப்படையில் தற்போது 109 பேர்கள் ஹமாஸ் பிடியில் உள்ளதாகவும், ஆனால் இது பற்றி ஆய்வாளர்கள் கூறுகையில் வரும் 50 பேர் மட்டுமே உயிருடன் உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. மறுபுறம் காசா பகுதியில் போர் நிறுத்தம் மற்றும் பலஸ்தீன் கைதிகளுக்காக காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கான ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்வதால் ஹமாஸ் இன்று கெய்ரோவிற்கு ஒரு தூதுக்குழுவை அனுப்பும் என்று அல் ஜசீரா வட்டாரங்கள் கூறுகின்றன. AFP செய்தி நிறுவனத்திடம் பேசிய ஹமாஸ் குழுவின் பெயரிடப்படாத மூத்த அதிகாரியின் கருத்துப்படி, எகிப்தில் ஒரு தூதுக்குழு இருந்த போதிலும் ஹமாஸ் இந்த சுற்று பேச்சுவார்த்தையில் பங்கேற்காது. அதாவது காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் தற்போதைய சுற்று முன்னேற்றங்கள் குறித்து விளக்கமளித்த மூத்த எகிப்திய உளவுத்துறை அதிகாரிகளை ஹமாஸ் பிரதிநிதிகள் சந்திப்பார்கள். ஆனால் இது பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்பதாக அர்த்தமில்லை என்று பெயரிடப்படாத ஹமாஸ் அதிகாரி கூறுகின்றார். கடந்த வாரம் டோஹாவில் தொடங்கிய இந்த சுற்று பேச்சுவார்த்தையில் பங்கேற்க மாட்டோம் என்று ஹமாஸ் ஆரம்பத்திலிருந்தே கூறி வருகின்றது. ஹமாஸ் தூதுக்குழுவின் எதிர்பார்க்கப்படுகின்ற வருகை நீண்ட காலமாக நிறுத்தப்பட்டிருந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் என்று அமெரிக்கா தொடர்ந்தும் கூறி வருகின்றது. எவ்வாறாயினும் நாங்கள் அறிவித்தபடி ஒரு ஒப்பந்தத்திற்கு பெரும் தடைகள் உள்ளன. குறிப்பாக பல முக்கிய காசா இடங்களில் இஸ்ரேல் முற்றாக வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கை காணப்படுகின்றது என்றே தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து காசா நகரின் மத்திய நகரமான டேரல் விழாவிற்கு இஸ்ரேலின் சமீபத்திய வெளியேற்ற உத்தரவுகள் 2 நாட்களுக்குள் 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்களை இடம்பெயர்த்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் மீண்டும் தாக்குதல் நடத்தியதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இதன் மூலம் 20 தங்குமிடங்கள் சேவையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் நகராட்சி மன்றம் கூறுகின்றது. அடுத்து உக்ரைனை மொத்தமாக அழித்துவிட வேண்டும் என்று ரஷ்யா துடித்ததாகவும், ஆனால் அவர்கள் தொடங்கிய இந்த போர் தற்போது அவர்களுக்கே வினையாக முடிந்துவிட்டது என்றும் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறுகின்றார். உக்ரைன் எப்போதும் இல்லாதவாறு ரஷ்யாவிற்கு எதிராக அதிரடி தாக்குதல்களை தீவிரப்படுத்தி முன்னேறி வருகின்றது. அதனை முறியடிப்பதற்கு ரஷ்யா பல முயற்சிகளையும் எதிர் தாக்குதல்களையும் செய்து வருகின்றது. இந்நிலையில் இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைனுக்கு அரசு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டார். உக்ரைனுக்கு பெரும் ஆதரவாகவும் ரஷ்யாவிற்கு பெரும் பின்னடைவாகவும் இது அமைந்தது. இந்நிலையில் உக்ரைன் சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு காணொலி ஒன்றினூடாக உரையாற்றிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ரஷ்யா மீது அதிரடி ஊடுருவலை முன்னெடுத்துள்ளதை நாட்டு மக்களிடம் பதிவு செய்தார். 2022 பிப்ரவரி மாதம் தொடங்கிய இந்த நீண்ட போரானது தற்போது மிக முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளது. அது மட்டுமன்றி இந்த நெருக்கடியான கட்டத்தில் உக்ரைன் மக்கள் தங்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்றார்கள். உக்ரைன் படைகள் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் அதிரடியாக ஊடுருவி விளாடிமிர் புடின் நிர்வாகத்திற்கு நெருக்கடியை அளித்து வருகின்றது. ஆனால் ரஷ்யா கிழக்கு உக்ரைன் நகரங்களில் முன்னேறி வருகின்றது. இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி கூறுகையில், ஆகஸ்ட் 6ஆம் தேதி உக்ரைன் படைகள் ரஷ்யாவிற்குள் சத்தமில்லாமல் சம்பவம் செய்து உலக நாடுகளை அதிர்ச்சியில் தள்ளிய பகுதியிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் தான் காணொலியை பதிவு செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் படைகள் மீண்டும் ஒருமுறை வியக்க வைத்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ள அவர், பதிலடி என்றால் என்ன என்பதை ரஷ்யா இனி தெரிந்து கொள்ளும் என்று குறிப்பிட்டார். ரஷ்யா எப்போதும் உக்ரைன் நாட்டை மொத்தமாக அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருகின்றது. நாம் நமது 33வது சுதந்திர நாளை கொண்டாடும் வேளையில் நமது நாட்டிற்கு எதிரி என்ன கொண்டு வந்தானோ அதையே அவன் நாட்டுக்கு நாம் திருப்பி அளித்துள்ளோம் என்றார். மேலும் நம் நாட்டில் தீமையை விதைக்க நிற்கின்ற எவனும் அதன் பலனை தங்கள் நாட்டில் அறுவடை செய்வான். இது ஒன்றும் கணிப்பு அல்ல, கொண்டாட நிலையல்ல, கண்மூடித்தனமான பழிவாங்கலும் அல்ல. இது உக்ரைன் மக்களுக்கான நியாயம் என்று ஜெலன்ஸ்கி கூறுகின்றார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.